Welcome to KalyanaVirundhu. இன்னைக்கு நம்ம கருட புராணத்தில் மனிதனோட மரணத்துக்கு பின்பு என்ன நடக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவின் மூலம் நம்ம பார்க்க போகிறோம். கருட புராணம் என்பது 18 வடமொழி புராணங்களுள் ஒன்று. இந்த கருடன் கேட்கும் கேள்விகளுக்கு விஷ்ணு பதில் கூறும் பாங்கில் மனித வாழ்வில் நிறைந்துள்ள பல சூட்சமமான விடயங்களுக்கு விளக்கம் தருகிறது இந்த கருட புராணம். கருட புராணத்தில் பிறப்பு, இறப்பு, தானம், தர்மம், தவம், சடங்குகள், மனிதனின் கர்மாக்குரிய பலன்கள், நரகம், சொர்க்கம், மறுபிறப்பு, இந்த மாதிரி பல விடயங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த கருட புராணத்தில் பேசப்படும் மரணத்துக்கு பின்னான நிலையை பற்றி இந்த பதிவின் மூலம் நாம பார்க்க போறோம். மரணத்துக்கு பின் அப்படி என்னதான் இருக்கிறது, கருட புராணம் என்னதான் சொல்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். பிறந்த ஒவ்வொருவரும் இறந்துதான் ஆக வேண்டும் என்பது மாற்ற முடியாத விதி. ஆனால் இறந்த பின் சொர்க்கம், நரகம் போன்ற விடயங்கள் ஒரு சிலரால் ஏற்கப்படுகின்றன, பலரால் மறுக்கப்படுகின்றன. ஆனாலும் மரணத்துக்கு பின் என்ன என்பது விடை காணப்படாத ஒரு தேடலாக தான் இருக்குது. ஆனாலும் நம் முன்னோர் நமது அறிவு ஞானத்தின் காரணமாக மனித குலம் வாழ்வங்கு வாழ எவற்றை செய்ய வேண்டும், எவற்றை செய்தால் பாவம், நாம் செய்யும் காரியத்துக்கு எத்தகு பலன் கிடைக்கும் என்று பல விடயங்கள் சொல்லியிருக்காங்க. அவ்வகையில் பல விடயங்கள் கருட புராணத்தில் சொல்லியிருக்காங்க. அதில் ஒவ்வொரு அங்கமாகவே மரணத்துக்கு பின் என்ன நிகழ்கிறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவின் நம்ம பார்க்கலாம். மனிதன் பிறந்து வாழ்ந்து திடீர்னு ஒரு நாள் மரித்து போகிறான். மனித வாழ்க்கையை மரணத்துக்கு முடிந்து விடுகிறதா, மரணத்துக்கு பின் வாழ்வுண்டா? இது எல்லோர் மனதிலும் எழும் ஒரு வழக்கமான கேள்விதான். இதற்கு விடை கருட புராணத்தில் உண்டு. மனிதன் இறந்த பின் உடலை விட்டு பிரிந்து உயிர் வேறு உடலை பெறுகிறதா, அல்லது உடல் இல்லாமல் சுற்றி திரிகிறதா, உடல் இல்லாவிட்டாலும் உருவம் உண்டா? இத்தகைய எல்லா கேள்விகளுக்கு ஆராய்ச்சியாளர்கள் மனிதன் இறந்த பின் உயிருக்கு உடல் இல்லாவிட்டால் உருவம் உள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மரணத்துக்கு பின் உயிருக்கு உருவம் உண்டு. உயிரோடு இருந்த காலத்தில் இருந்த உருவமே அதற்கு ஏற்படுகிறதுன்னு கூட சொல்லலாம். அதற்கும் உயிர் உள்ளவர்களை போன்று ஆசைகள், நிராசை, விருப்பு, வெறுப்பு, மகிழ்ச்சி, துக்கம், ஆத்திரம், அமைதி, நல்லது கெட்டது, பழி தீர்க்க வேண்டும், இந்த மாதிரி ஒரு குணங்கள் இருக்கின்றன அப்படி சொல்லியிருக்காங்க ஆராய்ச்சியாளர்கள். இந்த கருட புராணம் இவ்வுலகை வந்து விட்டு செல்லும் ஜீவன் வந்து யமனது உலகுக்குள் வந்து நுழைவதற்கு முன்பு படும் துன்பங்களை வந்து விரிவாக வந்து எடுத்துரைக்கிறது. மரணம் ஏற்பட்ட பின் ஜீவன் யமலோகம் செல்கிறது. மனிதன் வாழும் பூமிக்கும் யமலோகத்துக்கும் உள்ள தூரம் 80,000 காதம் ஆகும். இங்கு யமதர்மன் இருப்பான். அவனுக்கு வந்து தூதுவர்களும் வந்து உண்டு. யமன் அஞ்சத்தக்க உருவத்தை உடையவன். தூதுவர்களும் அவ்வாறே வந்து இருப்பாங்க. அவர்கள் கருப்பு நிற ஆடைகள் வந்து உடுத்தி இருப்பாங்க. முகத்தில் வந்து ஒரு கோப கலையோட தான் வந்து கோப கனலை மாதிரி தான் வந்து அவங்களோட முகம் வந்து இருக்கும். இந்த மாதிரி வந்து யம தூதர்கள் வந்து ஒருவனது ஆயுள் முடிந்தவுடன் அவனை சூட்சம உருவத்தில் வந்து யமன் முன்பு வந்து கொண்டு வந்து நிறுத்துவாங்க. யமன் தனது தூதுவர்களிடம் வந்து இந்த மாதிரி வந்து இந்த ஜீவனை மீண்டும் அவன் இருந்த இடத்துக்கே கொண்டு போய் விட்டு விட்டு வாருங்கள். இன்றிலிருந்து 12ஆம் நாள் முடிந்த பின்னர் மீண்டும் இங்கே வந்து கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிடுவான். தூதர்களும் வந்து மீண்டும் ஜீவனை அவனது உடலில் விட்டு விட்டு வருவாங்க. இவ்வாறு ஜீவனை யமலோகம் சென்று மீண்டும் திரும்ப வருவதால் இறந்த உடலை உடனே எரிக்கவோ புதைக்கவோ கூடாது. யம தூதர்கள் ஜீவனை பாசத்தால் கட்டியிருப்பர். அதை அவிழ்த்து விட்டவுடன் சூட்சும உருவில் உள்ள அந்த உயிர் தன் உடல் வைக்கப்பட்டிருக்கும் இடத்துக்கு அல்லது சுடுகாட்டிற்கு செல்லும். தன் உடலுக்குள் புக முடியாமல் தவிக்கும். தன் உடலுக்கு ஊற்றால் தீ வைக்கும் போது சிதைக்கு 10 முழம் உயரத்தில் வந்து ஆவி வடிவில் வந்து நின்று ஓலமிட்டு வந்து அழுமா. அந்த ஜீவன் புண்ணிய ஜீவனா இருந்துச்சுன்னா, புண்ணிய ஆத்மாவாக இருந்துச்சுன்னா இந்த உடல் எரிந்து சாம்பலாகுவது நல்லதுன்னு சொல்லிட்டு வந்து நினைத்து வந்து மகிழ்ச்சி அடையுமா. ஒரு ஜீவனின் உடலானது தலை முதல் கால் வரை தீயில் எரிந்து சாம்பல் ஆவது வந்து ரொம்பவே அவசியம்னு கூட சொல்லியிருக்காங்க. உடல் எரிந்து சாம்பலானவுடன் பற்றானது வந்து நீங்கிவிடும். அப்போது இறந்தவனுக்கு பிண்டத்தால் ஆன சரீரம் உண்டாகும். இறந்தவனுக்கு 10 நாட்களும் பிண்டம் போட வேண்டும். இறந்தவனுடைய மகன் மேற்படி பிண்டம் போட தகுதி படைத்தவன். அந்த மகன் ஒவ்வொரு நாளும் போடும் பிண்டத்தால் ஜீவனுக்கு ஒவ்வொரு உடல் உறுப்புகளுக்கும் வரிசை உண்டாகும். முதல் நாள் போடும் பிண்டத்தால் தலை உண்டாகும். இரண்டாம் நாள் போடும் பிண்டத்தால் கழுத்தும், மூன்றாம் நாள் போடும் பிண்டத்தால் மார்பும், நான்காம் நாள் போடும் பிண்டத்தால் வயிறும், ஐந்தாம் நாள் போடும் பிண்டத்தால் உந்தியும், ஆறாம் நாள் போடும் பிண்டத்தால் பின்பாகமும், ஏழாம் நாள் போடும் பிண்டத்தால் குய்யமும், எட்டாம் நாள் போடும் பிண்டத்தால் தொடைகளும், ஒன்பதாம் நாள் போடும் பிண்டத்தால் கால்களும், 10ஆம் நாள் போடும் பிண்டத்தால் உடல் முழுவதும் உண்டாகும். இவ்வாறு பிண்டத்தாலும் சரீரம் உண்டானாலும் ஜீவனால் பேச முடியாது. பிண்ட உருவமான ஜீவன் வீட்டுக்கு வெளியே நின்று வீட்டில் உள்ள தன்னை சேர்ந்தவர்களையும் வீட்டுக்கு வந்து போகும் சுற்றாரத்தையும் பார்த்து ஏங்கும். பசியால் தாகத்தாலும் அலறிக்கொண்டு இருக்கும். வருத்தத்துடன் செய்வதறியாது திகைத்து நிற்கும். 10ஆம் 11ஆம் நாள் தன்னுடைய புத்திரன் பிராண முகமான கொடுக்கப்பட்டவற்றை உண்டு 13ஆம் நாளில் வரும் யமதூதர்களுடன் செல்லும். பாசத்தால் கட்டப்பட்ட அந்த ஜீவன் யமதூதர்கள் தன்னை இழுத்து செல்லும் போது தனது வீட்டையும் சுற்றாரையும் பார்த்து கொண்டே செல்லும். யமதூதர்களுடன் செல்லும் அந்த ஜீவன் பல இடையூறுகளை கடந்து செல்லும். இரவும் பகலும் பல இன்னல்களில் அமிழ்ந்து போகும். ஒரு நாளைக்கு 247 காத வழி நடந்து செல்ல வேண்டும். வழியில் அடர்ந்த காடுகள் காணப்படும். அந்த காட்டில் உள்ள இலைகள் கூர்மையாக இருக்கும். பாதைகள் கரடு முரடாக இருக்கும். பசியாலும் தாகத்தாலும் தவிக்கும் ஜீவன் காட்டை கடந்து செல்ல சிரமப்படும். இவ்வாறு பல இன்னல்களை கடந்து செல்லும் போது சுற்றாரத்தையும் கடந்த காலத்தையும் எண்ணி பார்க்கும். இனி யாரும் தனக்கு உதவ மாட்டார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளும். தன் நிலையை எண்ணி பலவாறு புலம்பும். ஐயோ, வாழும் காலத்தில் நான் யாருக்கும் எந்த தானமும் செய்யவில்லையே, பிறரை ஏமாற்றினேன், பெரியோரை பழித்தேன், உறவுகளை அவமதித்தேன், இறைவன் இருப்பதை மறந்தேன், நல்ல செயல் என்று எதையும் நான் செய்யவில்லையே என ஜீவன் புலம்புமா. ஜீவனது ஒவ்வொரு குரலுக்கும் யமதூதர்கள் துன்புறுத்துவார்கள், அடிப்பார்கள், கூரிய ஆயுதங்களால் குத்துவார்கள். எப்போது ஜீவன் என்னை காக்க யாரும் இல்லையே என்று அழுது புலம்பும். ஜீவனை அழைத்து செல்லும் போது யமகிரர்கள் அவன் செய்த தவறுகளை சுட்டி காட்டுவார்கள். மடையனே, நீ பூ உலகில் வாழும்போது எந்த நல்ல காரியத்தும் செய்ததுண்டா? பிறர் பொருளை ஏமாற்றி பெற்றாய். தான தர்மம் எதுவும் செய்தாயா? ஆடம்பர வாழ்வு வாழ்ந்தாய். உன் மனைவி மக்கள் சுற்றாரை நம்பி இருந்தாய். இப்போது உனக்கு யார் துணை வருவார்? எங்களிடம் நீ படும் பாடு எனது பாவ செயலுக்கான தண்டனையே என்று கூறி பாசத்தாலும் மூசலத்தாலும் அடிப்பார்கள். ஜீவன் செல்லும் பாதை. மரணித்த பின் ஜீவன் பல்வேறு இடங்களை தான் வந்து செய்த கர்மாவுக்கு ஏற்ப கடந்து செல்லும். ஜீவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்தை அடைந்து அங்கிருந்து தொடர்ந்து செல்ல வேண்டும். சிறிது தூரம் காற்றின் வழியாகவும் சிறிது தூரம் புலிகள் நிறைந்த வழியிலும் யமதூதர்களுடன் சென்று ஓரிடத்தில் தங்கியிருக்க வேண்டும். இறந்தவரின் மகன் ஒவ்வொரு மாதமும் செய்யும் மாசிகம் காரணமாக ஒவ்வொரு பகுதியையும் வரிசையாக ஜீவன் கடக்க வேண்டும். இறந்த பின் ஜீவன் 30ஆம் நாள் யாமியம் என்ற நரகத்தை அடையும்.
அங்கே பிரேதங்கள் பிணம் கூட்டம் கூட்டம் கூட்டமாக காணப்படும். அங்கு புண்ணிய பத்திரை என்னும் நதி உண்டு. வடவிருட்சம் என்ற மரமும் உண்டு. சிறிது நேரம் ஜீவன் இங்கு இருக்கும். அதன் பின் இரண்டாவது மாசிக பிண்டத்தை உண்டு காட்டின் வழியே செல்லும். அப்போது யமதூதர்கள் செய்யும் கொடுமைகளினால் ஜீவன் ஓலமிட்டு கொண்டே செல்லும். அதன் பின் மூன்றாம் மாசிக பிண்டத்தை உண்டு சலோரி என்றும் நரகத்தை அடையும். அங்கிருந்து செல்லும் போது கடுமையான குளிரால் ஜீவன் வருந்தும். அதன் பின் நான்காம் மாசிக பிண்டத்தை பூசித்து விட்டு குரீரபுரம் என்ற பட்டணத்தை அடையும். அங்கு ஐந்தாம் மாசிக பிண்டத்தை உண்டு அங்கிருந்த கிரிரிஞ்சன் என்ற நகரை அடையும். அங்கு ஆறாம் மாசிக பிண்டத்தை உண்பான். அங்கு சிறிது ஓய்வெடுத்து பின் ஒரு பயங்கரமான பாதையில் செல்ல வேண்டும். அப்போது அந்த ஜீவன் தனது பூலோக வாழ்வை எண்ணி வருந்தும். யமதூதர்கள் மீண்டும் ஜீவனை நயப்புடைப்பார்கள். இதன் பிறகு ஜீவன் வைதரணி என்னும் நதியை கரையை அடையும். இந்நதி 100 யோசனை நீளம் உள்ளது. இதில் நீரில் உள்ள நதி அல்ல, இரத்தத்தாலும் சிரலாலும் ஆன நதி. துர்நாற்றம் வீசும். அதில் கொடிய பிராணிகள் காணப்படும். இங்கு அஞ்சத்தக்க பயங்கர உருவம் கொண்ட 10,000 பட கொட்டிகள் ஜீவன் முன்பு தோன்றி, ஜீவனே, நீ கோதானம் பண்ணி இருக்காயா என கேட்டு, அவ்வாறு செய்திருப்பின் வைதரணி நதியை கடக்க நாங்கள் உதவிக்கிறோம் என கூறும். பசுதானம் செய்யாவிட்டால் ஜீவனை அந்த நதியில் தள்ளி துன்புறுத்துவார்கள். பசுதானம் செய்யாத ஜீவன் இந்நதிக்கரையில் நீண்ட காலம் தவிக்க வேண்டும். வைதரணி நதியை கடந்த பின் ஜீவன் விசித்திரன் என்பவனது நகரை அடையும். ஏழாம் மாசிக பிண்டத்தை உண்ணும் போது பிசாசுகள் தொல்லை ஏற்படும். நாம் பூமியில் வாழ்ந்த காலத்தில் பசி என்று வந்தவருக்கு சோறு அளிக்காவிடின் இந்த துன்பத்தை நேரிடும். ஏழாம் நாள் பிண்டத்தை பிசாசுகள் பறித்துண்ணும். இந்நிலையில் பிசாசுகள் பிடுங்கி சென்றது போக சிதறி கிடப்பவை ஜீவன் உண்ணும். அதன் பின் ஜீவன் பக்குவபதம் என்ற பட்டணத்தை அடையும். அங்கு எட்டாம் மாசிக பிண்டத்தை உண்ணும். பின்னர் துக்கதம் என்ற ஊரை அடையும். அங்கு ஒன்பதாம் மாசிக பிண்டத்தை உண்ணும். அங்கிருந்து நடந்து சென்று நாதகிராந்தம் என்ற நகரை அடையும். அங்கு 10ஆம் மாசிக பிண்டத்தை உண்ணும். பின்னர் அதப்தம் என்னும் ஊரை அடையும். அங்கு 11ஆம் மாசிக பிண்டத்தை உண்ணும். பின் சிதாப்ரம் என்றும் நகரை அடைய வேண்டும். பின்னர் 12ஆம் மாத வருஷப்பிராப்தி பிண்டத்தை உண்டு வைஸ்வதே பட்டினம் என்ற நகரை அடையும். இதுவே இது 144 காதவழி அகலமுள்ளதாக இருக்கும். இங்கு கந்தவர்கள் அப்சரஸ்கள் இருப்பார்கள். இங்கு மேலும் பலாயிரக்கணக்கான பிராணிகளும் காணப்படும். ஜீவனின் பாவ புண்ணியங்களை அறிந்து யமதர்மனுக்கு கூற 12 சிரவணர் இருப்பர். சித்திரகுப்தன் யமனிடம் ஜீவனின் விவரங்களை கூறுவான். யமன் அதை கேட்டு அதற்கு ஏற்ப தமது கின்னர்கள் மூலம் தண்டனையை நிறைவேற்றுவான். யமபுரிக்கு வந்து ஜீவன் முன்பாக இருந்த பிண்ட சரீரம் நீங்கி கட்டை விரல் அளவுள்ள ஒரு வடிவம் பெறும். அங்கு உள்ள ஒரு வன்னி மரத்தடியில் சிறிது காலம் தங்கி கர்மத்தால் ஆன சரீரம் பெறும். அந்நிலையிலே யமதூதர்கள் ஜீவனை யமபுரிக்கு அழைத்து செல்வார்கள். அவ்வாறு செல்லும்போது புண்ணியம் செய்த ஜீவன்களின் பார்வைக்கு யமபட்டணம் மிகவும் அழகாக தெரியும். யமன் முன் சென்றதும் ஜீவன் செய்த பாவத்துக்கு ஏற்ற தண்டனை பெற வேண்டும். ஒருவன் எந்த உறுப்பால் பாவங்கள் செய்தானோ அந்த உறுப்பு மூலமாகவே அதற்கான தண்டனையை அடைய. யமபுரிக்கு செல்லும் பாதை கரடுமுரடானது, துன்பம் நிறைந்தது. அந்த பாதையில் செல்லும் போது ஜீவன் படும் துன்பம் சொல்லி மாளாது. மரணத்துக்கு பின் நாம் செல்லும் பாதையில் துன்பம் ஏற்படாது இருக்க தான தர்மங்களை செய்ய வேண்டும். எல்லா பிறவிகளையை விட சிறந்தது மனித பிறவியே. வாழும் காலத்தில் அறச் செயல்களை செய்து வாழுதல் முறையாகும். இவற்றை இறந்த பின்னர் உணர்ந்து எந்த ஒரு பயனும் இல்லைன்னு தான் இந்த பதிவின் மூலம் சொல்லியிருக்காங்க கருட புராணத்தில். இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் கீழே இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு சேரும். Thanks for வாட்சிங் this video.